பெருமான் ஒரு பதிகமும் திருநாவுக்கரசர் பெருமான் 2 பதிகங்களும் நமக்கு இங்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்யப்பட்ட பதிகத்தின் பண் காந்தாரம் நவரோஸ் என்கின்ற ராகத்திலே இந்த பண்ணினுடைய அமைப்பு அமைந்திருக்கிறது. இந்த நவரோஸ் ராகத்தினுடைய பண்ணை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்வோம். முதல்ல நான் அந்த நவரோஸ் ராகத்தை கொஞ்சம் அந்த சுதிக்காக பாடிட்டு 4 வரி, அதன் பிறகு தாள நடையில் நீங்கள் அனைவரும் பாடும்படியாக விண்ணப்பம் செய்வோம். சிந்தை இடையார் தலையின் இசையார் செஞ்சொல்லார் வந்து மாலை வைகும் பொழுது வந்து மாலை வைகும் பொழுது என் மனத்து உள்ளார் என் மனத்து உள்ளார் மைந்தார் மைந்தர் மணாளர் என்ன மகிழ்வார் ஊர் போலும்.
கூப்பிட்றாங்க பாரு.
மைந்தர் மணாளர் என்ன மகிழ்வர் ஊர் போலும்.
அப்படித்தான் இருக்கும், பயப்படாத, தூரெல்லாம் வராது.
பைந்தன் மாதவி சோலை சூழ்ந்த பாச்சூரே. பைந்தன் மாதவி சோலை சூழ்ந்த பாச்சூரே.
சிந்தை இடையார் தலையின் மிசையார் செஞ்சொல்லார்.
சிந்தை இடையார் தலையின்
வந்து மாலை வைகும் போழ்தன் மனத்து உள்ளார்.
வந்து மாலை வைகும் பொழுது மனத்து
மைந்தர் மணாளர் என்ன மகிழ்வார் ஊர் போலும்.
மைந்தர் மணாளர் என்ன மகிழ்வார் ஊர் போலும்.
பைந்தன் மாதவி சோலை சூழ்ந்த பாசூரே.
பைந்தன் மாதவி சோலை சூழ்ந்த பாசூரே.
பேரும் பொழுதும் பெயரும் பொழுதும் பெம்மானென்றே.
பேரும் பொழுதும் பெயரும் பொழுதும் பெம்மானென்றே.
ஆறும் தனையும் அடியாரேத்த அருள் செய்வார்.
ஆறும் தனையும் அடியாரேத்த அருள் செய்வார்.
ஊரும் அறவும் உடையார் வாழும் ஊர் போலும்.
ஊரும் அறவும் உடையார் வாழும் ஊர் போலும்.
பாரின் மிசையார் பாடல் ஓவா பாசூரே.
பாரின் இசையா பாடல் ஓவா பாசூரே.
கையால் தொழுது தலை சாய்த்து உள்ளம் கசிவார்கள்.
கையால் தொழுது தலை சாய்த்துள்ளம் கசிவார்கள்.
மெய்யார் குறையும் துயரும் தீர்க்கும் விமலனார்.
மெய்யார் குறையும் துயரும் தீர்க்கும் விமலனார்.
நெய் ஆடுதலன் உடையார் நிலவும் ஊர் போலும்.
நெய்யாடுதலும் அஞ்சுடையார் நிலவும் ஊர் போலும்.
பைவாய் நாகம் கோடல் ஈனும் பாசூரே.
பொங்கு ஆடரவும் புனலும் சடைமேல் பொலிவு எய்த
பொங்காடரவும் புனலும் சடைமேல் பொலிவெய்த
கொங்கார் கொன்றை சூடியன் உள்ளம் குளிர்வித்தார்.
கொன்றை சூடிய உள்ளம் குளிர்வித்தார்.
தம் காதலியும் தாமும் வாழும் ஊர் போலும்
தங்காதலியும் தாமும் வாழும் ஊர் போலும்.
பைங்கால் முல்லை பல் அரும்பு வீணும் பாசூரே.
பைங்கால் முல்லை பல்லரும் நீரும் பாசூரே.
பொங்காடரவும்
ஆடல்
ஆடல் புரியும் ஐவாயரவொன் கரை சாத்தும்.
ஆடல் புரியும் ஐவாய் அறவொன்று அறையில் சாத்தும்.
ஆடல் புரியும் ஐவாயரவும் கரை சாத்தும்.
ஆடல் புரியும் ஐவாய் அறவும் அன்றரை சாத்தும்.
சேட செல்வர் சிந்தையுள் என்றும் பிரியாதார்.
சேட செல்வர் சிந்தையில் என்றும் பிரியாதார்.
பாடல் தலையில் பலிதே கையார் ஊர் போலும்.
பாடல் தலையில் பலிதே கையார் ஊர் போலும்.
பாடல் குயில்கள் பயிலும் சோலை பாசூரே.
பாடல் குயில்கள் பயில் பூஞ்சோலை பாசூரே.
பாடல் குயில்கள் பயில் பூஞ்சோலை பாசூரே.
பாடல் குயில்கள் பயில் பூஞ்சோலை பாசூரே.
காலின்றதிர கனல்வாய் நாகம் கச்சாக.
காலின்றதிர கனல்வாய் நாகம் கச்சாக.
தோளொன்றுடையார் இடையார் தம்மை தொழுவார்கள்.
தோளொன்றுடையார் இடையார் தம்மை தொழுவார்கள்.
மால் கொண்டோட மயல் தீர்ப்பார் ஊர் போலும்.
மால் கொண்டு ஓட மையல் தீர்ப்பார் ஊர் போலும்.
பால்வெண்மதித்தோய் மாடம் சூழ்ந்த பாசூரே.
பால்வெண் மதித்தோய் மாடம் சூழ்ந்த பாசூரே.
கண்ணின் அயலே கண்ணொன்றுடையார் கழலுண்ணி.
கண்ணின் அயலே கண்ணொன்று உடையார் கழல் உண்ணி.
என்னும் தனையும் அடியாரேத்த அருள் செய்வார்.
என்னும் தனையும் அடியார் ஏத்த அருள் செய்வார்.
உள்நின்றுருக உவகை தருவார் ஊர் போலும்.
உள் நின்று உருக உவகை தருவார் ஊர் போலும்.
பண்ணின் மொழியார் பாடல் ஓவா பாசூரே.
பண்ணின் மொழியார் பாடல் ஓவா பாசூரே.
பேசு குன்றா தென்னீரிலங்கை கோமானை.
இயேசு குன்றா தென்னீரிலங்கை கோமானை.
பூச அடத்து கூர்வாள் கொடுப்பார் தம்மையே.
பூச அடத்து கூர்வாள் கொடுப்பார் தம்மையே.
பேசி பிதற்ற பெருமை தருவார் ஊர் போலும்.
பேசி பிதற்ற பெருமை தருவார் ஊர் போலும்.
பாசி தடமும் வயலும் சூழ்ந்த பாசூரே.
பாசி தடமும் வயலும் சூழ்ந்த பாசூரே.
அகுவாய் மலர்மேல் அயனும் நாகத் அணையானும்.
தகுவாய் மலர்மேல் அயனும் நாகத் அணையானும்.
புகுவாய் அறியார் புறம் நின்றோரா போற்றுவார்.
புகுவாய் அறியார் புறமின்று ஓரார் போற்றுவோர்.
வெகுவாய் உகுகள் தலை சேர் கையார் ஊர் போலும்.
செகுவாய் உகுவல் தலை சேர் கையார் ஊர் போலும்.
பகுவாய் நாரை ஆரல் வாரும் பாசூரே.
பகுவாய் நாரை ஆரல் வாரும் பாசூரே.
தூய வெளியில் நின்று உழல்வார் துவர்தோள் ஆடையார்.
தூய வெயில் நின்றுழலோ தோயாடையார்.
நாவில் வெய்ய சொல்லி திரிவார் நயமில்லார்.
நாவில் வெய்ய சொல்லி திரிவார் நயமில்லார்.
காவல் வேவ கணை ஒன்றெய்தார் ஊர் போலும்.
காவல் வேவ கணை ஒன்று எய்தார் ஊர் போலும்.
பாவை குரவம் பயில் பூஞ்சோலை பாசூரே.
பாவை குரவம் பயில் பூஞ்சோலை பாசூரே.
ஞானம் உணர்வான் காழி ஞான சம்பந்தன்.
ஞானம் உணர்வான் காழி ஞான சம்பந்தன்.
தேனும் வண்டும் இன்னிசை பாடும் திருப்பாச்சூர்.
தேனும் வண்டும் இன்னிசை பாடும் திருப்பாச்சூர்.
கானம் உறைவார் கடற்சேர் பாடல் இவை வல்லார்.
கானம் உறைவார் கடல் சேர் பாடல் இவை வல்லார்.
ஊனம் இலராய் உம்பர் வானத்து உறைவாரே.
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 ஊனம் இலராய் உம்பர் வானத்து உறைவாரே.
ஊனம் இலராய் உம்பர் வானத்து உறைவாரே.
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 மிக அற்புதமான பாடல் இது. நவரோஸ் ராகம். மேல் ஸ்தாயில பாட முடியாது, அதனால தான் உங்களை கீழ் லெவல்லையே பாடி முடிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த இல்லை.